சிம்பிளாக டேஸ்ட்டாக 15 நிமிஷத்தில் 1 கப் கடலை மாவு தயிர் வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இது பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். இது வந்து சில்லுன்னு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். மாவு ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு முதல்ல 1 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். சலிச்சும் எடுத்துக்கலாம். நீங்கள் உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள், ஓமம் இல்லை அப்படின்னா ஓமம் பிடிக்காதவங்க ஜீரகம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சாட் மசாலா, மிளகாய் தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர், வறுத்தரைச்ச ஜீரகத்தூள், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதாவது கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு பஜ்ஜி மாவோட கொஞ்சம் திக்கான ஒரு பேட்டர் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப முக்கியமானது கட்டி இருக்கக்கூடாது. இப்படி உங்களுக்கு மிக்ஸ் பண்ண டைம் இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். தயிர் வேணால் நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணுறனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இமீடியட்டாக பண்ணிடலாம். ஸோ நம்ம ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று ஸ்பூனில் எடுத்து போடலாம், இல்லைன்னா கையில் எடுத்து கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். இப்படி நல்லா வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறமா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம இதை எடுத்துடலாம். ஸோ இது ஃப்ரை ஆகிறதுக்கு 2 to 3 minutes தான் ஆகும். ஸோ நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம உளுந்தெல்லாம் பண்ணும்போது உளுந்தை ஊற வச்சு அதை வந்து கரெக்டாக அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம தயிரில் போட்டு தயிர் வடை பண்ணுவோம். இது தயிர் வடை தான், ஆனால் நம்ம கடலை மாவு பண்ணுறது. dahi phulki அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஃபேமஸான ரெசிபி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக எடுத்து கையில் விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திக்காவும் பண்ணலாம், நீங்கள் தின்னாவும் பண்ணலாம். இதுதான் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட்னு சொல்லலாம். இந்த மாதிரி பண்ணுறது. இதுவுமே நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் மீடியம் டு கொஞ்சம் ஹையில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து நமக்கு ரெண்டாவது பேட்சும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்படி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஒரு பவுலில் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை போட்டும் ஊற வச்சும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டைரெக்டாக நம்ம தயிரில் ஊற்றியும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் சாப்பிட்லாம். ரெண்டு விதமாகவும் நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணால் கறிவேப்பிலை, கொத்தமல்லி கூட இதுலேயே நீங்கள் அரிஞ்சு போட்டுக்கலாம், வெங்காயம் பிடிக்கும்னா. இப்போ ஒரு பவுலில் கிட்டத்தட்ட ஒரு 1/2 கப் தயிர் இல்லைனா 1 கப் தயிர் எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் மட்டும் சுகர் போட்டுக்கலாம். நல்லா வந்து பீட் பண்ணுங்கள். இதில் சீசனிங் வந்து உங்களுக்கு தேவையில்லை. தேவைப்பட்டால் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தை நீங்கள் அப்படியே வதக்கி கூட போடலாம். இப்போ வந்து இதை எடுத்து அப்படியே இந்த ஃபுல்கி மேலே நம்ம ஊற்ற போகிறோம்.
அதாவது சின்ன சின்ன மினி போண்டான்னு சொல்லுவோம். இதுக்கு மேலே சாட் மசாலா, மிளகாய்த்தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர் போட்டுட்டு ஃபைனலாக நம்ம மாதுளம்பழம், கேரட், அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக வந்து க்ரீன் சட்னி, அதுக்கப்புறம் டேமரின் சட்னி கூட போட்டு சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் creative world வந்து ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 2000 ரெசிபிஸ் இருக்குது.